Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் பெண் கிளிகளின் சாஸ்திர ஆராய்ச்சி என்று மகாபெரிவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். அறுபத்தி நான்கு வாதங்களை கங்கேச மிச்ரோபாத்தியாயர் என்பவர் தமது தத்துவ சிந்தாமணியில் சொல்லியிருக்கிறார். இதுவரை தத்துவ விஷயங்களில் மண்டையை குழப்பிக் கொண்டதால் இப்போது கொஞ்சம் கதை சொல்கிறேன். கங்கேசருடைய கதைதான். கங்கேசர் பூர்வத்தில் மகா அசடாக இருந்தார். அவர் வங்காளத்தில் இருந்தவர். குலீன குலத்தை சேர்ந்தவர். குலீனர் என்றால் நல்ல குலத்தில் உண்டானவர்கள் என்று அர்த்தம். குலீனர் ஒருவர் ஐம்பது பேருக்கு மேல் கல்யாணம் பண்ணி கொள்வதும் உண்டு. கங்கேச மிஸ்ரர் ஒரு பெண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கொண்டு மாமனார் வீட்டிலேயே இருந்தார். வங்காளிகள் மத்ஸ்யம் சாப்பிடுவார்கள். வங்காளத்தில் ஆறு மாசம் தேசம் முழுவதும் பிரவாகமாகவே இருக்கும். கைகாய் போட இடமிருக்காது. அதனால் இந்த மாசங்களில் மத்ஸ்யத்தை அவர்கள் உபயோகப்படுத்துவார்கள். கிழக்கு வங்காள தேசத்தார் அதை ஜல புஷ்பம் என்றே சொல்லுவார்கள். அதாவது அது வெஜிடேரியன் உணவு என்று அர்த்தம். கங்கேசருடைய மாமனார் வீட்டில் அந்த சாமான் சமைப்பது வழக்கம். மாப்பிள்ளை என்று மரியாதையாக கூப்பிடாமல் கங்கேசரை கங்கா என்று எல்லோரும் கூப்பிடுவார்கள். அவர் அசடு என்பதால் அவர் இலையில் எலும்பை மட்டும் பரிமாறுவார்கள். மற்றவர்கள் இலையில் சத்தை பரிமாறுவார்கள். பிறகு அவரை எல்லாரும் பரிகாசம் செய்வார்கள். அது அவருக்கு பொறுக்கவில்லை. ஒரு நாள் ஒருவரிடமும் சொல்லாமல் காசிக்கு போய்விட்டார். அங்கே போய் பத்து வருஷம் படித்தார். வீட்டில் உள்ளவர்கள் அசடு எங்கேயோ போய்விட்டதென்று பேசாமல் இருந்து விட்டார்கள். அவர் படித்துவிட்டு வீட்டுக்கு வந்தார். எங்கேயோ சுற்றி அலைந்து வந்திருக்கிறது, இன்னமும் அசடாகவே இருக்கும் என்று எல்லோரும் நினைத்தார்கள். வழக்கப்படி அஸ்தியை மீன் எலும்பை பரிமாறினார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நாகம் கங்கா கிம்து கங்கேச மிச்ர. நான் கங்கா அல்ல, கங்கேச மிச்ரனாக்கும் என்று அர்த்தம். அசட்டு கங்காவாக இருந்தால் கங்கையிலேதான் அஸ்தியை கரைக்கிறதாலே எனக்கும் அஸ்தி போடுவது நியாயம்தான். ஆனால் இப்போது அந்த கங்கா பேருக்கு பின்னாடி மிச்ரா போட்டுக்கொள்கிற யோகியதையோடு படித்து பண்டிதனாகவும் வந்திருக்கிறேன் என்று ரத்தன சுருக்கமாக தெரிவித்து விட்டார். வேட்டகத்துக்காரர்களுக்கு அவர் பெருமை தெரிந்தது.
மனுஷ்ய பெண்கள் மட்டுமல்ல, கிளியிலேயே கூட பெண்களாக இருக்கப்பட்ட கீராங்கனாக்களும் சாஸ்திர ஆராய்ச்சி பண்ணினவாம். ஒரு வஸ்துவை பார்த்தால் அதை பற்றிய ஞானம் உண்டாகிறது. சில ஞானங்கள் சரியாய் இருக்கின்றன, சில தப்பாய் இருக்கின்றன. ஸ்படிகத்தை கற்கண்டு என்று நினைக்கிறோம், அது தப்பான ஞானம். கற்கண்டை கற்கண்டாக நினைப்பது சரியான ஞானம். சரியான ஞானத்தை பிரமா என்பார்கள், தப்பான ஞானத்தை பிரமா என்று சொல்வார்கள். சம்சய ஞானம் என்றும் நிச்சய ஞானம் என்றும் இரண்டு விதம். இது சரியான அறிவா என்ற ஐயத்துடன் கூடியது சம்சய ஞானம். ஐயமில்லாமல் உறுதியுடன் அறிவது நிச்சய ஞானம். சில சமயங்களில் ஒன்று தப்பாக தோன்றினாலும் அப்போதைக்கு நிஜமாகத்தான் தோன்றுகிறது. அப்பொழுது இந்த ஞானம் பிரமாணம்தான் என்று தோன்றும். ஸ்படிக கற்கண்டு மாதிரி சில ஞானங்கள் தோன்றும் பொழுதே பொய்யாக தோன்றுகின்றன. குளத்திற்குள் தலைகீழாக தெரிகிற மரத்தின் பிரதிபிம்பத்தை அறியும் பொழுதே அது நிஜமல்ல, அப்பிரமாணம் என்றும் தோன்றுகிறது. ஞானம் வரும்பொழுதே பிரமாணம் என்று தோன்றுவதும் அப்பிரமாணம் என்று தோன்றுவதும் ஆக இரண்டு வகை. இந்த இரண்டில் எது சரி என்றுதான் மண்டனர் வீட்டு பெண் கிளிகள் வாதம் செய்தனவாம். வாதம் என்றாலே இந்த காலத்தில் தான் சொன்னதே சரியென்று பிடிவாதம் பண்ணுவது என்று தப்பாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வாஸ்தவத்தில் வாதம் என்பது நாமும் பேசி எதிராளியையும் பேசவிட்டு இரண்டையும் ஆலோசித்து சீர்தூக்கி உண்மையை அறிவதுதான். அநேக இடங்களுக்கு போய் மண்டன மிஸ்ரர் போன்றவர்களிடம் ஆச்சாரியால் வாதம் செய்தார் என்பது இப்படித்தான். மற்றவன் சொல்கிறதையும் கேட்டே அவர் அத்வைதம்தான் சத்தியம் என்று முடிவு பண்ணினார். ஆகையால் வாதம் என்பது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ், பரஸ்பர கருத்து பரிவர்த்தனைதான், பிடிவாதம் இல்லை. நாம் சொல்வதே சரி என்று முதலிலேயே தீர்மானம் பண்ணிக்கொண்டு அதற்காகவே கட்சி கட்டிக்கொண்டு பேசுவதற்கு ஜல்பம் என்று பெயர், வாதம் என்று இல்லை. மூன்றாவதாக இன்னொன்று இருக்கிறது. ஜல்பத்தில் உள்ள மாதிரி தனக்கென்று ஒரு கட்சி இல்லாமல், ஆனாலும் மற்றவர் எந்த கட்சியை சொன்னாலும் அதை ஆக்ஷேபித்து சண்டை போடுவதுதான் அது. அதற்கு விதண்டை என்று பெயர். விதண்டாவாதம் என்று இதிலிருந்துதான் வந்தது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.